Hi மக்களை, welcome back to my channel. Actually நிறைய மக்கள் வந்து, அதாவது நிறைய subscribers வந்து என்கிட்ட கேட்ட கேள்வி என்னென்னா, ஓப்பன் சிடிசினா என்ன, ஓப்பன் சிடிசினா என்னன்னு நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெளிவாக சொல்கிறேன். முக்கியமாக GPRating பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப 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 முக்கியமாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. And open CDC how to get it, எப்படி கிடைக்கும், எப்படி அதை வாங்கலாம், அதனால் என்ன பயன், அது எப்படி வந்துச்சு, இந்த மாதிரி பல சந்தேகங்களை கிளியர் பண்ணுறேன் ஓப்பன் CDC பற்றி. அண்ட் மோர் ஓவர் என்னோடய பெஸ்ட்டு 3 College சஜஷனும் பண்ணுறேன். அதில் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பிளேஸ்மெண்ட்ஸும் உண்டு. ஜஸ்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி சொல்லிக்கிறேன். ஆக்சுவலாக நான் ஒரு பாத்வேல நடந்து போயிட்டுருந்தேன். அப்போ போயிட்டுருக்கும்போது என்னென்னா, ஒருத்தர் வந்து நல்லா ரொம்ப பசியில் வாடி இருக்கார் போல இருக்குது, ரொம்ப அப்படியே கீழே படுத்திருந்தார். சரி, அவர் படுத்திருந்தாருன்னு சொல்லிவிட்டு அவர்கிட்ட வந்து ஒரு 100 ரூபா கொடுத்து சாப்பிட கொடுக்கலான்னு சொல்லிவிட்டு அவர் எழுப்பி தட்டி 100 ரூபா கொடுத்தேன். கொடுத்து அவரும் எடுத்துக்கிட்டார். ஆனால் அவர் எடுத்துக்கிட்டு அதை சாப்பிட போவார்னு நினச்சா அதை எடுத்துக்கிட்டு ஒயின் ஷாப்பில் போய் நின்னார். போய் நின்று ஒயின் ஷாப்பில் இருந்து எப்போதும் போல் நல்லா குடிச்சிட்டு படுத்துட்டார். ஸோ என்ன தான் இருந்தாலும் என்னோடய இன்டென்ஷன் வந்து அவருக்கு கரெக்டாக இருந்தாலும் பட் ரிசல்ட் வந்து தப்பாச்சு. நான் எதுக்கு இதை சொன்னேன் இந்த ஸ்டோரின்னு சொல்லிவிட்டு நான் கடைசியில் சொல்கிறேன், நல்லா கவனிங்க. And what is CDC? சிடிசினா என்ன? சிடிசினா அது வந்து கண்டினியூஸ் டிஸ்சார்ஜ் சர்டிஃபிகேட். இது இருந்தால் தாங்க, இது தாங்க ஒரு லைசன்ஸ் மாதிரி. இது இருந்தால் தான் நீங்கள் ஒரு கப்பல்லையே வேலை செய்ய முடியும். சரி, இது எப்படி கிடைக்கும்? இது கிடைக்கிறதுக்கு எப்படின்னா, இப்போ என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் வந்து பிஎஸ்சி நாட்டிக்கல் சயின்ஸ், நான் வந்து ஒரு சீஃப் ஆஃபீஸராக இருக்கேன் கப்பலில். ஸோ பிஎஸ்சி நாட்டிக்கல் சயின்ஸு படிச்சிருக்கேன். பிஎஸ்சி நாட்டிக்கல் சயின்ஸ் படித்த உடனே என் காலேஜில் அது முடித்த பிறகு STCW படித்தேன். இதெல்லாம் முடித்த பிறகு நான் டிஜி ஷிப்பிங்னு ஒரு வெப்சைட், அதாவது நம்ம government of general DG, director general of government of shipping. So அவங்க வெப்சைட்டில் போயிட்டு நம்ம வந்து CDC நம்ம பண்ண STCW course நம்ம இதெல்லாம் பண்ணதை அப்ளை பண்ணோம்னா நமக்கு வந்து அந்த CDC புக்லெட்டு ஒன்று தருவாங்க. அதுதான் கண்டினியூ டிஸ்சார்ஜ் சர்டிஃபிகேட். அந்த புக்லெட் தான் நமக்கு லைசன்ஸ். அது இருந்தால் தான் நம்ம கப்பலில் வேலை செய்ய முடியும், மர்ச்சன்ட் நேவியில் ஜாயின் பண்ண முடியும். இப்போது நம்ம ஓப்பன் CDC பற்றி வரும். ஓப்பன் சிடிசினா என்ன? ஓப்பன் CDC சொல்கிறதுக்கு முன்னாடி, இது முன்னெல்லாம் நம்ம GPRating பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, 10th 12th முடிச்சுட்டு அவங்க டேரெக்டாக ஒரு காலேஜில் போய் ஒரு 6 months அந்த மாதிரி படிச்சுட்டு GPRating கோர்ஸ்ன்ற கோர்ஸை படிச்சுட்டு நம்ம வந்து அதில் வந்து எஸ்டிசிடபிள்யூலாம் முடிச்சுட்டு அதே மாதிரி டிஜி ஷிப்பிங் சைட்டில் போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க அப்ளை பண்ணி அவங்களுக்கு CDC கிடைக்கும். இதுதான் ஜென்ரலாக போயிட்டு இருந்தது. சரி, இந்த ஜிபி ரேட்டிங்ன்ற கோர்ஸ் 6 months கோர்ஸை முடிக்கிறதுக்கு எவ்வளோ ஆகணும்? அப்ராக்சிமேட்டாக ஒரு 1.5 லேக்ஸ்லேருந்து ஒரு 3 லட்சம் 4 லட்சம் வரைக்கும் ஆகும் காசு. ஸோ இப்படி ஆகிறதுனால என்னாச்சு, நிறைய பேரால் அஃபோர்ட் பண்ண முடியல, எல்லாராலையும் கொடுக்க முடியாது. சில பேர் லோனுக்கு போனாங்க, சில பேர் கடன் வாங்கினாங்க, சில பேர் வந்து எஜுகேஷன் லோன் அந்த மாதிரிலாம் பண்ணி நிறையா பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்த டிஜி ஷிப்பிங் என்ன பண்ணுச்சுன்னா, ஏன் மக்கள் இவ்வளோ அவஸ்தைப்படுறாங்க, இவ்வளோ கஷ்டத்தில் நிறைய பேரால் முடியலை, படிக்கவும் முடியலை, முடியாமல் நிறைய கடன் வாங்கி நிறைய படித்து வேலை கிடைக்காம நிறைய இதுவாகிட்டாங்க. நிறைய வேலை கிடைக்காம போயிட்டு கிடைக்கல, வேலை கிடைக்காம இருந்துச்சு ஜிபி ரேட்டிங்லாம் முடிச்சுட்டு. ஸோ இதை பார்த்த நம்ம டிஜி ஷிப்பிங் என்ன பண்ணாங்கன்னா, கவர்மெண்ட் ஆஃப் ஜென்ரல் ஷிப்பிங், சரி ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இதனால் வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து இதை அவாய்ட் பண்ணிடலாம், இந்த 6 மாதம் கோர்ஸு ப்ளஸ் இந்த இவ்வளோ லட்சம் காசு கொடுத்து எதுக்கு இவங்களை செலவு பண்ணி படிக்க வைக்கணும், சரி நம்ம இதை வந்து அவாய்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஜிபி ரேட்டிங்கே வேண்டாம், நீங்கள் எந்த காலேஜ்லையும் படிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ஓப்பன் சிடிசின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. ஓப்பன் சிடிசினா என்னென்னா, ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு 4 கோர்ஸ், அதாவது எஸ்டிசிடபிள்யூவில் 4 கோர்ஸ், அது வந்து ஒரு 15 to 20 days இருக்கும் அந்த கோர்ஸ். அதை முடிச்சிங்கன்னா மட்டும் போதும். அதை முடிச்சிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து எலிஜிபிள், உங்களுக்கு அந்த CDC அந்த டிஜி வெப்சைட்டில் போனீங்கன்னா அப்ளை பண்ணி அந்த CDC உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இதுதான் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா. இதனால் என்ன ஆச்சுன்னா, நீங்கள் இந்த 6 மாதம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல. அது மட்டும் இல்லாமல் இந்த 1.5 லட்சம்லேருந்து 3.5 லட்சம் 4 லட்சம் கொடுத்து படித்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ என்ன ஆச்சுன்னா, இதனால் உங்களுக்கு வந்து CDC ஈஸியாக அந்த 4 கோர்ஸில் வித்தின் உங்களுக்கு வந்து ஒரு 15 to 20 டேஸில் அப்ராக்சிமேட்டாக 50,000 to 60,000 அந்த STCW course அது பண்ணாலே உங்களுக்கு வந்து இது கிடச்சிடுது. அதனால் உங்களுக்கு CDC apply பண்ணால் போதும் டிஜி ஷிப்பிங்கில், உங்களுக்கு டிஜி ஷிப்பிங்கில் CDC வந்துடும். இதனால் டிஜி ஷிப்பிங் வந்து நல்லதுக்காக நினச்சிது. ரிசல்ட் என்ன ஆச்சுன்னா, மார்க்கெட் ஃப்ளட் ஆக ஆரம்பிச்சிச்சு. என்ன பண்ணாங்கன்னா, இப்போ நிறைய பேர் 10th 12thலாம் முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக அந்த STCW course பண்ணிவிட்டு நிறைய பேர் படிக்க ஆரம்பித்தாங்க. STCW just 20 டேஸ்லேயே உங்களுக்கு முடிச்சா நீங்கள் கப்பலில் வந்துடலாமே அப்படின்னு நிறைய பேர் பண்ணிவிட்டு நிறைய CDC வந்துச்சு. இப்போ எல்லார்கிட்டையும் CDC இருக்குது, பட் வேலை இல்லை. என்ன பண்ணுறது? டிஜி ஷிப்பிங் கன்ஃபியூசன் ஆகிடுச்சு. ஏன்னா என்ன நம்ம இப்படி பண்ண போனால் இப்படி ஆகிடுச்சுன்ட்டு. ஸோ அதுதான் நான் அந்த ஸ்டோரியை சொன்னேன், அந்த ரிசல்ட் ஸ்டோரி, அந்த ட்ரங்கன் ஸ்டோரி. இதுக்கு தான் அது நம்ம நினைக்கிறது ஒன்றா இருந்தால் நடக்கிறது ஒன்றா இருக்குது. ஸோ இது மாதிரி நினச்சி இப்போ வந்து நம்ம நிறைய மக்கள் வந்து 12th முடிச்சுட்டு இந்த CDC கையில் வச்சுக்கிட்டு வேலை இல்லை, வேலை கொடுங்க வேலை கொடுங்கன்னு இதுவாகிட்டாங்க. ஸோ மார்க்கெட் ரொம்ப ஃப்ளட் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதனால் என்ன பண்ணாங்க, டிஜி ஷிப்பிங் அவங்களால எதுவும் கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனால் நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம இருக்கிறதுனால எல்லாம் போய் தேடினது ஏஜென்ட்.
ஏஜென்ட்ஸ் என்ன பண்ணாங்க, இந்த டைமை யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு அந்த ஏஜென்ட்ஸ் கிட்ட மக்கள் வந்து போயிட்டு அவங்கக்கிட்ட வந்து ஒரு 4 lakhs 5 lakhs அவங்க கேட்குற அமௌண்ட்டை கொடுத்துட்டு அந்த மாதிரி கப்பலில் ஏறிட்டு, இப்போது கப்பல் நல்ல கப்பலாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க போகிற கப்பல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருக்கும். ஒரு சேஃப்டி இருக்காது, செக்யூரிட்டி இருக்காது, ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருக்க கப்பலில் அனுப்புவாங்க. இந்த மாதிரிலாம் ஏஜென்ட்ஸ் இந்த மாதிரி பண்ணிவிட்டு காசு வாங்கிட்டு பண்ணிடுறாங்க. இதில் சேலரி பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க அனுப்புகிற கப்பல்லையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 10,000 ரூபா 12,000 ரூபா அந்த மாதிரி. அதாவது நீங்களே காசு கொடுத்து 5 லட்ச ரூபா கொடுத்து மினிமம் போனீங்கன்னா ஒரு 10 மாதம் வேலை செஞ்சு வாங்கினீங்கனாலும் அவ்வளோ காசு உங்களால் சம்பாதிக்க முடியாது. அப்படி வந்துட்டு திருப்பி நீங்கள் வந்து கொடுத்த காசை விட நீங்கள் கம்மியாக சம்பாரிச்சு ரிட்டன் வருவீங்க. இதனால் ஒரு வாட்டி எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு. பட் இதனால் என்ன ஆகுறீங்கன்னா நீங்கள் ஒரு ட்ராப்பில் மாட்டிக்கிறீங்க. திருப்பி அடுத்த வாட்டி நீங்கள் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு வேலை கன்ஃபார்ம் அஃபோர்டபுள் கன்ஃபார்ம் கிடையாது அவங்கக்கிட்ட. ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ராப்லேயே சுற்றிட்டு இருக்க உங்கள் life மாட்டிக்கும். இது எல்லாமே எதுவும் அவாய்ட் பண்ண முடியாது. இது என்ன ஆகுதுன்னா திருப்பி பழையபடி மக்கள் எல்லாம் வந்து கடன் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இது ஏஜென்ட் கிட்ட கொடுக்கறதுக்கு ஒரு 4 lakhs 5 lakhs வாங்குறதுக்கு கடன் வாங்குறதுக்கு வாங்குறாங்க. திருப்பி அதே மாதிரி லோன் வாங்குறாங்க. இது மாதிரி வாங்கும்போது திருப்பி பழைய சைக்கிள், எங்கே அந்த காலேஜில் கொடுத்துருந்தீங்க முன்னாடி, இப்போ வந்து இது ஏஜென்ட் கிட்ட கொடுக்குறீங்க. இந்த மாதிரி ஆச்சு. அண்ட் மோர் ஓவர் சில பேர்லாம் வந்து நான் அப்ரூவ்ட் College, டிஜி ஷிப்பிங் அப்ரூவ் பண்ணாத காலேஜ்லாம் படிக்க ஆரம்பிச்சாங்க. ஃபீஸ் கம்மியாக இருக்குது அது மாதிரிலாம் சொல்லிட்டு. இந்த மாதிரி ஃபீஸ் கம்மியாக இருக்க College சொல்லிட்டு அப்ரூவ் பண்ணாத காலேஜில் படித்தா கண்டிப்பாக உங்களுக்கு வேலையே கிடைக்காது. இது எப்படி பார்க்குறது இந்த அப்ரூவ் பண்ணாத காலேஜ்னால், நீங்கள் டிஜி ஷிப்பிங் வெப்சைட்டில் போயிட்டு எந்தெந்த College அப்ரூவ்டு இல்லைன்ட்டு அது பெரிய லிஸ்ட் ஆஃப் காலேஜஸே போட்டிருக்கும். இதெல்லாம் ரிமூவ் பண்ணியிருக்கோன்ட்டு இதெல்லாம் அதுலேயே அந்த வெப்சைட்ஸ்லேயே உங்களுக்கு வரும். டிஜி வெப்சைட்டில் நீங்கள் ஜஸ்ட் கூகுள்லேயே டிஜி வெப்சைட்னு அப்படி போட்டிங்கனாலே, டேரக்டர் ஜெனரல் ஆஃப் ஷிப்பிங் போட்டிங்கனாலே அந்த வெப்சைட் வரும். அதில் போய் நீங்கள் ரிசர்ச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு list of approved college, non approved college அதெல்லாம் அதிலே காமிக்கும். இது மாதிரி நிறைய பேர் படிக்காதவங்க அந்த மாதிரி நான் அப்ரூவ்ட் காலேஜில் படிக்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே டிஜி வெப்சைட் என்ன டிஜி ஷிப்பிங் என்ன பண்ணுச்சுன்னா, இவங்க வந்து இந்த நான் அப்ரூவல் காலேஜெலாம் ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சிச்சு. ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சு அது மட்டும் இல்லாமல் அவேர்னஸும் கொடுக்க ஆரம்பிச்சு. லைக் இந்த மாதிரி வெப்சைட்லாம் போட்டு இந்த மாதிரி College மட்டும்தான் அப்ரூவ்டு, இங்கே படித்தா மட்டும்தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும், இங்கே படிச்சிங்கன்னா வேலை கிடைக்காது, அது அந்த நீங்கள் படித்த சர்டிஃபிகேட்டும் வேலிட் கிடையாது அப்படின்னு அர்த்தமாக. ஸோ இதெல்லாம் வந்து அவேர்னஸ் க்ரியேட் பண்ண ஆரம்பிச்சது. டிஜி ஷிப்பிங் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுது நம்ம சீஃபேரர்ஸ்க்கு. ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்கும்போது இது யூட்டிலைஸ் பண்ணுறது நம்ம ஏஜென்ட்ஸு இந்த டைமை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி நல்லா காசு சம்பாரிச்சிக்கிட்டு உங்களோட சைக்கிளை திருப்பி life ட்ராப்பில் மாட்ட வச்சிடுறாங்க. இதனால் என்ன ஆகுறது, திருப்பி நீங்கள் ஏஜென்ட்ஸ் கிட்டே போவீங்க, திருப்பி எல்லாம் காசும் வாங்கி அவங்ககிட்ட கொடுப்பீங்க. ஏன்னா because நிறைய கம்பெனி ஃப்ரெஷர்ஸ் எடுக்கிறது இல்லை. ஃப்ரெஷர்ஸ் எடுக்கலாம் என்ன பண்ணி ஏஜென்ட் கிட்ட தான் போகிறது. திருப்பி ஆனால் அந்த ஏஜென்ட் உங்களை அடுத்த கம்பெனியில் வேலை உத்தரவாதம் கிடையாது, திருப்பி கொடுக்க மாட்டான் வேலை. எக்ஸ்பீரியன்ஸ் என்ன தான் இருந்தாலும் புது அடுத்த கம்பெனிக்கு போனீங்கன்னா இந்த கப்பலையா வேலை செஞ்சாங்க, இவ்வளோ ஜிஆர்டிலையா வேலை செஞ்சாங்க, இதெல்லாம் உனக்கு வேலை கிடைக்காது அப்படின்னு சொல்லி உங்களை ஈஸியாக அனுப்பிச்சிருவாங்க. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னா என்ன பண்ணணும்?
அதுக்கு நான் சொல்யூஷன் சொல்கிறேன். இதை அவாய்ட் பண்ணணுன்னா என்ன பண்ணணும்னா, உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில்லை டெவலப் பண்ணணும். அதாவது இங்கிலீஷை வந்து பயங்கரமாக நீங்கள் டெவலப்மெண்ட்டாக இருக்கணும். ஃபஸ்ட்டு அது இம்பார்ட்டண்ட். அது செகண்ட், நீங்கள் சூஸ் பண்ணுற College தான் மெயின். இந்த சூஸ் பண்ணுற காலேஜில் வந்து நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் இருக்குது. இதில் நான் ஒரு 3 colleges சஜஸ்ட் பண்ணுறேன். அந்த 3 காலேஜஸை நீங்கள் இப்போ அதில் மட்டும் படிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் ஆகும். பிளேஸ்மெண்ட் நீங்கள் அஃபோர்டபுள் பண்ணலாம். அந்த 3 காலேஜுக்கான எவ்வளோ ஃபீஸ் எவ்வளோன்னு சொல்கிறேன். அண்ட் நீங்கள் அந்த College பற்றி ரிசர்ச் பண்ணுங்கள். நான் மட்டும் சொல்கிறத கூட நம்பாதீங்க. ஜஸ்ட் அந்த காலேஜை பற்றி, அந்த நான் சொல்ல போகிற 3 காலேஜை பற்றி நீங்களாக போயிட்டு அவங்க சீனியர் பேட்ச்சு அதெல்லாம் போயிட்டு ரிசர்ச் பண்ணுங்கள். என்னோடய ஒப்பீனியன் படி இந்த 3 College தான் பெஸ்ட் GP rating படிக்கிறவங்களுக்கு. இந்த 3 காலேஜில் படிங்க, படிச்சுட்டு அஃபிஷியலாக போங்க. கண்டிப்பாக கம்பெனிஸ் வந்து உங்களை வந்து, ஏன்னா இந்த 3 காலேஜில் நிறைய கம்பெனிஸ் வந்து உங்களை ஆள் வேலைக்கு எடுக்குது. ஸோ நீங்கள் வந்து அங்கேயே பிளேஸ்ட் ஆகிடலாம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே, நம்ம கம்பெனி காலேஜஸ்லாம் இப்போ பார்ப்போம். இதில் நம்பர் 1 College பார்த்துக்கிட்டிங்கன்னா கிரேட் ஈஸ்டர்ன் Maritime ஸ்டடீஸ். இதுக்கு வந்து உங்கள் மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து ஐடிஐ டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இது ஏன்னா உங்கள் மினிமம் ஸ்கில் செட் இருந்தால் தான் உங்களுக்கு வேலை கன்ஃபார்ம். ஓகேவா? ஸோ நீங்கள் ஐடிஐ டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ப்ளஸ் இதோட ஃபீஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 4.5 lakhs ஆகும். அதுக்கப்புறம் அவங்க வைக்கிற இன்டர்வியூ டெஸ்ட் இதெல்லாம் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அங்கே பிளேஸ்மெண்ட் கிடைக்கும். அண்ட் செகண்ட் நம்பர் 2 College பார்த்துக்கிட்டிங்கன்னா NUC Goa. இந்த NUC கோவாவில் இப்போ படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 100% பிளேஸ்மெண்ட் இல்லைனாலும் நிறையா கம்பெனிஸ் அங்கே வரும். கண்டிப்பாக ஆல்மோஸ்ட் 80 to 90% கண்டிப்பாக ப்ளேஸ் ஆகிடுவீங்க இந்த காலேஜில். தேர்டு பார்த்தீங்கன்னா TS Rahman. இந்த 3 College தாங்க best college for GP rating. And நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த 3 காலேஜில் மட்டும் படிங்க, கண்டிப்பாக நீங்கள் ப்ளேஸ் ஆவீங்க. என்னோடய ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் சாய்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சொன்னேன் கிரேட் ஈஸ்டர்ன் Maritime ஸ்டடீஸ். அந்த காலேஜில் 100% பிளேஸ்மெண்ட் பக்கா. ஆனால் உங்களுக்கு கிடைக்க கஷ்டம், அங்கே போய் செலக்ட் ஆகிறது கஷ்டம். ஏன்னா அங்கே 100% பிளேஸ்மெண்ட் இருக்கிறதுனால அங்கே நிறைய பேர் ஃப்ளட் ஆவாங்க. ஸோ அங்கே கிடைக்கிறது கஷ்டம். உங்களுக்கு கம்பெனி ஒன்ஸ் நீங்கள் அங்கே போயிட்டிங்கன்னா, உள்ளே நுழைஞ்சிட்டிங்கனாலே பிளேஸ்ட் ஆகிட்டிங்கன்னா ஃபினிஷ். அதுக்கப்புறம் உங்கள் life செட்டில்டு. நீங்கள் இந்த மாதிரி அஃபோர்டபுள், இந்த மாதிரி தனித்தனியாக போய் அலைய வேண்டியது ஏஜென்ட் அந்த தொல்லெல்லாம் இருக்காது. ஸோ இதுக்கு மெயினாக நீங்கள் அங்கே போய் செலக்ட் ஆகிறதுக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களோட இங்கிலீஷ் ஸ்கில்லை டெவலப் பண்ணணும். English skill is a must must must. So நிறைய பேர் நம்ம மக்கள் வந்து இங்கிலீஷ் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். So English is a must. நிறைய பேர் அவஸ்தைப்படுறீங்க. ஸோ இதை டெவலப் பண்ணுறதுக்கும் என் சைட்லேருந்து நான் வந்து சில பேர் நிறைய பேர் பெனிஃபிட் ஆயிருக்குன்னு சொன்னேன். சில இங்கிலீஷ் டீச்சர்ஸோட நான் கான்டாக்ட் நம்பரும் தரேன், நான் இந்த டிஸ்கிரிப்ஷன்லேயும் போடுறேன், அவங்களையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களாம் வந்து ரொம்ப வெல் ப்ரொஃபஷ்னல்டு. அதாவது இந்த மாதிரி நம்ம Tamil மக்களை கஷ்டப்படுறவங்களுக்கு அவங்க அஃபோர்டபுள் ப்ரைஸில் அவங்க வந்து இங்கிலீஷ் நல்லாவே பேச, கம்யூனிகேஷன் வைஸ் நல்லா சொல்லி தந்து அவங்க பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வேணும்னா உங்களையும் காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க ஆன்லைன்லேயும் கிளாஸ் எடுக்கிறாங்க. ஸோ அவங்களோட ஒரு காண்டாக்ட் நம்பரையும் நான் கீழே அனுப்புகிறேன், டிஸ்கிரிப்ஷனில் போட்டு வைக்கிறேன். நீங்கள் அவங்களையும் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாங்க main. English skill is a must and உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில் பக்காவாக இருக்கணும். அதை டெவலப் பண்ணிக்கோங்க, அது இருந்தாலே போதும். நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட ஸ்கில் செட்டை டெவலப் பண்ணணும், அதுதான் மெயின். நெக்ஸ்ட்டு இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் அங்கே காலேஜில் படித்து முடித்தாலே போதும். That's it, உங்கள் life செட்டில்ட். இது 100% கேரண்டி. ஓகே, இதே மாதிரி நிறையா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நிறைய சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். ஜஸ்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா just give me a thumbs up so that எனக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு I'll get satisfied, that's it. And உங்களுக்கு எதனா மேலும் தகவலுக்கு எதனா சந்தேகங்கள் இருந்தால் ஜஸ்ட் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. மெஜாரிட்டி ஆஃப் the டவுட்ஸை நான் எடுத்து ஜஸ்ட் அதில் முக்கியமானதை நான் வந்து வர்ற அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு வந்து பேசுகிறேன். Hope you like it. Next வீடியோவில் பார்ப்போம். பாய்.